வீட்டிலேயே எளிய உடற்பயிற்சிகள் மூலம் வயிற்றைக் குறைப்போம். பல பெண்கள் எதிர்கொள்ளும் பொதுவான பிரச்சினை வயிற்றுக் கொழுப்பு. ஜிம் போகாமலே வீட்டிலேயே சில எளிய நிதானமான உடற்பயிற்சிகள் செய்தால் உடல் சுறுசுறுப்பாகவும் வயிறு தட்டையாகவும் மாறும். எல்லா வயதினரும் எளிதில் செய்யக்கூடிய வகையில் எளிய உடற்பயிற்சியாக அதே சமயத்தில் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய பயிற்சிகளை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு வழங்குகிறோம். எளிமையான பயிற்சி, நிறைவான பலன். தினமும் 10 முதல் 15 நிமிடங்கள் ஒதுக்கினால் போதும், நல்ல உடல் அமைப்பு, தன்னம்பிக்கை இரண்டும் கிடைக்கும். இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். யாரெல்லாம் இதை செய்கிறீர்களோ அவர்கள் ஃபிளாட் ஸ்டமக் என்று கமெண்ட் செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to உணவே உயிர், ஃபுட் is life. இயற்கை வாழ்வியல் முறையில் நலம் காப்போம். Tamil health tips channel. முதலில் Leg Raise Hold. தரையில் நிமிர்ந்து படுத்துக்கொண்டு இரு கால்களையும் தரையிலிருந்து முடிந்த அளவு உயர்த்திய நிலையில் வைக்க வேண்டும். இப்படி 15 நொடிகள் இருக்க வேண்டும். மொத்தம் 5 செட்டுகள் செய்ய வேண்டும். ஒவ்வொரு செட்டுகளுக்கு இடையில் ஒரு நிமிடம் ஓய்வு எடுக்க வேண்டும். Leg Raise Hold செய்வதால் ஏற்படும் பயன்கள். இது உடலின் மொத்த இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது. உடலின் மைய பகுதியை பலப்படுத்துகிறது. இடுப்பு தசைகளை வலுப்படுத்த உதவுகிறது. இரண்டாவதாக Alternating Leg Raises. தரையில் நிமிர்ந்து படுத்துக்கொண்டு வலது காலை முடிந்த அளவு உயர்த்த வேண்டும். 5 நொடிகள் அப்படியே வைத்து பின் வலது காலை பழைய நிலைக்கு கொண்டு சென்று அதே நேரம் இடது காலை உயர்த்த வேண்டும். இடது காலை 5 நொடிகள் அப்படியே வைத்து பின் பழைய நிலைக்கு கொண்டு செல்லும் போது வலது காலை உயர்த்த வேண்டும். இப்படியே இரு கால்களையும் மாற்றி மாற்றி உயர்த்தி ஒரு காலுக்கு வீதம் 15 நொடிகள் செய்ய வேண்டும். மொத்தம் 5 செட்டுகள் செய்ய வேண்டும். ஒவ்வொரு செட்டுகளுக்கு இடையில் ஒரு நிமிடம் ஓய்வு எடுக்க வேண்டும். Alternating Leg Raises செய்வதால் ஏற்படும் பயன்கள். வயிற்று தசைகளை வலுப்படுத்துகிறது. இடுப்பு நெகிழ்வு தசைகளை மேம்படுத்துகிறது. இடுப்பு தசைகளை வலுப்படுத்தி வயிற்று பகுதி கொழுப்பு கரைய வழிவகை செய்கிறது. மூன்றாவதாக Flutter Kicks. இது Alternating Leg Raises போன்றதுதான். தரையில் நிமிர்ந்து படுத்துக்கொண்டு இரு கால்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக முடிந்த அளவு உயர்த்தி பின் மெதுவாக ஓடுவது போல் இரு கால்களையும் அசைக்க வேண்டும். இப்படி 15 நொடிகள் செய்ய வேண்டும். மொத்தம் 5 செட்டுகள் செய்ய வேண்டும். ஒவ்வொரு செட்டுகளுக்கு இடையில் ஒரு நிமிடம் ஓய்வு எடுக்க வேண்டும். Flutter Kicks செய்வதால் ஏற்படும் பயன்கள். வயிற்று தசைகள், இடுப்பு மற்றும் கீழ்முதுகு தசைகளை வலுப்படுத்துகிறது.
கலோரிகளை எரித்து உடல் எடையை கட்டுப்படுத்துகிறது. உடல் தோரணையை மேம்படுத்துகிறது. நான்காவது, சீட்டட் சிசர் கிக். தரையில் அமர்ந்தபடி இரு கால்களையும் நீட்டி வைத்து இரு கைகளையும் பின்பக்கம் ஊன்றி வைத்துக் கொள்ள வேண்டும். தரையிலிருந்து இரு கால்களையும் உயர்த்தி வலது காலை இடப்பக்கமும் இடது காலை வலப்பக்கமும் கொண்டு செல்ல வேண்டும். இப்படியே 15 நொடிகள் செய்ய வேண்டும். மொத்தம் 5 செட்டுகள் செய்ய வேண்டும். ஒவ்வொரு செட்டுகளுக்கு இடையில் ஒரு நிமிடம் ஓய்வு எடுக்க வேண்டும். சீட்டட் சிசர் கிக் செய்வதால் ஏற்படும் பயன்கள். வயிற்று தசைகளை வலுப்படுத்த உதவுகிறது. தொடையின் உட்புற மற்றும் வெளிப்புற தசைகளை வலுப்படுத்த உதவுகிறது. நீண்ட நேரம் உட்கார்ந்திருப்பதால் ஏற்படும் இறுக்கமான தசைகளை தளர்த்தி உடலின் வளைந்து கொடுக்கும் தன்மையை மேம்படுத்துகிறது. ஐந்தாவது, சீட்டட் நீ டக். தரையில் அமர்ந்தபடி இரு கால்களையும் நீட்டி வைத்து இரு கைகளையும் பின் பக்கம் ஊன்றி வைத்துக் கொள்ள வேண்டும். தரையிலிருந்து இரு கால்களையும் உயர்த்தி அப்படியே மடக்கியவாறு உடலை நோக்கி கால்களையும் கால்களை நோக்கி உடலையும் கொண்டு செல்ல வேண்டும். பின் பழைய நிலைக்கு திரும்பி மறுபடியும் செய்ய வேண்டும். இப்படி மாற்றி மாற்றி 15 நொடிகள் செய்ய வேண்டும். மொத்தம் 5 செட்டுகள் செய்ய வேண்டும். ஒவ்வொரு செட்டுகளுக்கு இடையில் ஒரு நிமிடம் ஓய்வு எடுக்க வேண்டும். சீட்டட் நீ டக் செய்வதால் ஏற்படும் பயன்கள். கீழ் வயிற்று தசைகளை வலுப்படுத்துகிறது. மையப்பகுதி தசைகளை வலுப்படுத்துகிறது. தசை வலிமை மற்றும் இயக்கம் அதிகரிக்கிறது. ஆறாவது, Glute Bridge. தரையில் நிமிர்ந்து படுத்துக்கொண்டு கால்களின் உதவியுடன் இடுப்பை தரையிலிருந்து மேலே உயர்த்த வேண்டும். அப்படியே 15 நொடிகள் இருக்க வேண்டும். இப்படி மொத்தம் 5 செட்டுகள் செய்ய வேண்டும். ஒவ்வொரு செட்டுகளுக்கு இடையில் ஒரு நிமிடம் ஓய்வு எடுக்க வேண்டும். Glute Bridge செய்வதால் ஏற்படும் பயன்கள். பின்புற தசைகள், தொடையின் பின்புற தசைகள் மற்றும் மையத் தசைகள் வலுப்பெறுகின்றன. கீழ் முதுகுக்கு ஆதரவு அளித்து வலி ஏற்படுவதை குறைக்க உதவுகிறது. உடல் தோரணையை மேம்படுத்துகிறது. இறுதியாக பிளாங்க் ஹோல்ட். விரைவாக வயிற்றுப் பகுதி கொழுப்பினை கரைக்க வழிவகுக்கிறது. தரையை பார்த்த வண்ணம் படுத்தவாறு இரு முழங்கைகளையும் தரையில் ஊன்றிக் கொள்ள வேண்டும். இரு கால்களின் பாதங்களின் விரல்களால் தரையில் ஊன்றி முழங்கைகளாலும் பாதங்களாலும் உடலை அந்தரத்தில் தாங்கி பிடிக்க வேண்டும். 15 நொடிகள் அப்படியே நிற்க வேண்டும்.
மொத்தம் 5 செட்டுகள் செய்ய வேண்டும். ஒவ்வொரு செட்டுகளுக்கு இடையில் 1 நிமிடம் ஓய்வு எடுக்க வேண்டும். பிளாங்க் ஹோல்ட் செய்வதால் ஏற்படும் பயன்கள்: வயிறு, முதுகு மற்றும் இடுப்பு உள்ளிட்ட முக்கிய தசைகளை வலுப்படுத்துகிறது. முதுகெலும்பை நேராக்குவதன் மூலம் மேம்பட்ட உடல் தோற்றத்திற்கு உதவுகிறது. ஒட்டுமொத்த உடல் எடையை குறைக்கவும் உதவுகிறது. இவைகளை காலை வெறும் வயிற்றில் செய்வது சிறந்தது. ஆரம்பத்தில் அனைத்தையும் 15 நொடிகள் செய்யலாம். பழகிவிட்டால் 1 நிமிடம் முதல் உங்களால் இயன்ற அளவு செய்யலாம். தொப்பையை குறைக்க நாம் கடைபிடிக்க வேண்டியவை: அதிக அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். சமச்சீரான உணவு பழக்கம் கடைபிடிக்க வேண்டும். துரித உணவுகளை தவிர்க்க வேண்டும். இதையெல்லாம் செய்து இந்த பயிற்சிகளை தினமும் செய்து வந்தால் நிச்சயமாக நாம் எதிர்பார்க்கும் வயிறு கொழுப்பு குறையும். உடல் அழகான கட்டமைப்பு கிடைக்கும். உடல் ஆற்றல் அதிகரித்து செயல்பாடுகள் சுறுசுறுப்பாகும். மொத்தத்தில் நம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். Welcome to உணவே உயிர், ஃபுட் is life. இயற்கை வாழ்வியல் முறையில் நலம் காப்போம். Tamil health tips channel.